ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நாங்கள் கொட்டடி மீன் சந்தைக்கு வருகை தந்திருக்கோம். இன்றைக்கி என்னென்ன மீன்கள் என்னென்ன ப்ரைஸ்ன்னு சொல்லி பார்க்க போகிறோம். காணொலிக்குள்ளே போவோம் வாங்க. அதோட நீங்கள் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக வந்து பார்க்குறார்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். காணொலிக்குள்ளே போவோம் வாங்க. நிறைய மக்கள் வந்து வந்திருக்கணும், வியாபாரிகள், அதோட மக்கள், பொதுமக்கள் வந்து வந்து வாங்க வந்திருக்கணும். நிறைய விள மீன், உயிர் மீன்கள் பாருங்க துடிச்சு கொண்டே இருக்குது மக்களே. பாத்தீங்களா, துடிச்சு கொண்டு இருக்கு உயிரோட. அண்ணா கிலோ என்ன விலை அண்ணா? ஆயிரத்தி இருநூறு. ஆயிரத்தி இருநூறு. பாருங்க உயிர் மீன்கள், உடன் மீன்கள். அதோட இது வந்து தூண்டில் பிடிச்சிருக்கணும், விள மீன்கள், தூண்டில் மீன். இருநூறு. இது வந்து மீன், இந்த மீன் வந்து கிலோ இருநூறு. என்ன மீன் அண்ணா இது? மோட்டாங்கில். மோட்டாங்கிலி. அடுத்தது இந்த பெரிய மீன் இதுகள் என்ன விலை? ஆயிரத்தி இருநூறு. தூக்கு திராசுல வந்து நிறுத்தி கொண்டிருக்கிறேன் மீன், விள மீன். இன்றைக்கு வந்து விள மீன் தான் அதிகம் பட்டிருக்கு. ஆனா இந்த சுவத்த மீன் என்ன பேர் என்ன? செம்மீன். செம்மீன். செம்மீன் என்ன விலை என்ன கிலோ போகுது? இவ்வளோ மீன் கிலோ ஆயிரத்தி இருநூறு மக்களே. அம்மா இது கொண்டிருக்கா கிலோ ஆயிரத்தி இருநூறு ரூபா. கூட்டடி இது வந்து கடற்கரையில தான் மீன் பிடிச்சு கொண்டு வந்து அதில் இந்த சந்தையில வந்து விற்று கொண்டிருக்கணும். இதில் தான் மீன் பிடிக்கிறவ போட்டில் போய் நேரடியாக வந்து மீன் பிடிச்சு கொண்டு வரணும். உள்ளுக்கு வந்து திருக்க சோப்பு செம்மீன் வந்து பிடிச்சிருக்கணும் மக்களே. பாருங்க, இதில் பிடிச்சி தான் கொண்டு போயினோம் மீன். பாருங்க, கொண்டு போய் சந்தையில் அதில் விற்பனை செய்யணும் மக்களே. இப்போ ஏலம் கூறிக்கொண்டிருக்கணும். இன்றைக்கு வந்து பிள மீன் துள்ளு மண்டையில் இப்படி பிடிபட்டிருக்குது திருக்க. அடுத்து விலாங்கும் பிடிபட்டிருக்குது மக்களே. பாருங்க விலாங்கு அதில் தூரது அங்கேருந்து மீன் பிடிச்சு கொண்டு வரணும், தூக்கி கொண்டு வர்றீனம் மக்களே. இவ்வளோ மீன் கடலால வரீங்க. இதான் பிள்ளை பேசுவோம். ஓகே, இப்போ அடுத்த போட்டில் மீன் பிடிச்சிருக்கீங்கன்னா இன்றைக்கு வந்து வில மீன் தான் அதிகமாக இருக்குது. என்ன வில மீன் இவர்தான் என்னுடைய நண்பன், ஒரே ஸ்கூல்ல படித்தவர். எனத்தான் பிள்ளை தீர்மானிக்க வேணும். என்ன சந்தையில கொண்டு போய் தானே கொம்பனி ஆ கொம்பனி துருவா கொடுக்க போறாராம். அடுத்த போட் வந்து கொண்டிருக்கு பாருங்க. எல்லாம் மீன் இறக்கி நீ வந்து சந்தைக்கு கொண்டு போக போய் நான் கொட்டடி சந்தைக்கு.
வேற யார் கண்ணு என்ன
மஞ்சள் கும்பலா வந்திருக்குது. கிலோ ஆயிரம் ரூபா. இவ்வளவு மீன் எவ்வளோண்ணா? மஞ்சள் கும்பலா போட்டு கொண்டிருக்காருண்ணா பாருங்க. நிறைய எக்கச்சக்கமான கும்பலா. பார்த்தோம் என்றால் கடல் கடல் கொந்தளிப்புத்தானே, அதால வந்து வியாபாரிகள் போனது குறைவு. அதால ஒரு குறிப்பிட்ட அளவு மீன் தான் இங்க கொட்டடி மீன் சந்தைக்கு வந்திருக்குது மக்களே. பல ஓட்டுகள் வந்து சும்மாவே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது கடல் கொந்தளிப்பால. இதெல்லாம் இந்த மீன் பட்டி கொடுத்து கொண்டிருக்கிறான் கொட்டடி மீன் சந்தையில வந்து மீன்கள் வந்து வியாபாரிகள் வந்து வட்டி கொடுக்குறேல. இப்போ இதில் வந்து பிரம்பா வந்து வட்டி கொடுத்து கொண்டிருக்கிறான். உங்களுக்கு தேவையான மீன்களை வந்து நீங்களே வட்டி வெட்டி பெற்றுக் கொள்ளலாம் மக்களே. மீன்களை வந்து சட்டை வந்து சுரண்டி தான் வட்டினாம், செதில் சுரண்டி வட்டினாம். அது சட்டைகள் வந்து கத்திரிக்கோள் வட்டி கொண்டிருக்கணும். அண்ணா வெளி மாவட்டங்களுக்கும் வந்து மீன்கள் ஏற்றுமதி செய்யப்படுது. வியாபாரிகள் உட்பட மீன் வியாபாரிகள் வந்து ஏற்றுமதி ஏற்றுமதி செய்யணும் இலங்கை வெளிநாடுகளுக்கு. வியாபாரிகள் ரெண்டா தெரியும், கூலர் வாகனம் நிற்குது. இதில் பார்த்தீங்கன்னா இல்லை மாங்காய் எல்லாம் வித்து கொண்டிருக்கணும். மாம்பழம், நிறைய மாம்பழங்கள் மக்களே. என்னடா வந்திருக்காங்க. இப்போ மாம்பழம் பார்க்க போறோம். இந்த இது இந்த பெரிய மாம்பழம் என்ன விலை என்ன?
இது கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
கிலோ நூற்றி ஐம்பது. இந்த பழம் கிலோ நூறு.
நூறுரூவா நூறுரூவா கிலோ நூறு.
இந்த இது கிலோ நூறு. இங்கால உள்ளது
ஆமாம், அது சும்மா ஒரு சோப்பின் பேப்பெல்லாம் நூறுரூவாய்க்கு கொடுப்பேன்.
ஒரு சொப்பின் பேக் பழம் வந்து நூறுரூவாக்கு.
நூறுரூவா. ஓ, இது அம்ப அம்பலாவி அம்பலாவி.
இது என்ன பழம் என்ன? இது என்ன? அம்பலவி. அம்பலவி பழம்.
ஓ, அம்பலாவி அம்பலாவி.
இன்றைக்கு பெருசா மீன்கள் வரது இல்லை மக்களே கொட்டடி மீன் சந்தைக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Thank you.